வணக்கம். ஜனநாயகன் படம் வெளியாவதில் சிக்கல் அப்படின்னு பேசிக்கிறாங்க. எதனால அப்படின்னா, தணிக்கைக்கு படம் போயிருக்கு. படம் போனா ஒரு சில காட்சிகளை நீக்க சொல்லியிருக்காங்க, ஒரு சில காட்சிகள்ல வரக்கூடிய வசனங்களை அமைதிப்படுத்த சொல்லியிருக்காங்க, அதாவது மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகும் இவங்க பண்ணி மறுபடியும் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் பார்த்துக்கிறப்ப மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய 9ஆம் தேதி ஜனநாயகன் படம் வெளியாக போகுது. அப்ப படம் வெளியாகுமா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. இதுக்கு நடுவுல பட தயாரிப்பு நிறுவனமான KVN productions வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இப்போ நீதிபதி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஏன் 9ஆம் தேதி தான் வெளியாகணுமா, 10ஆம் தேதி வெளியாக கூடாதா அப்படின்னு ஒரு பக்கம் கேட்டிருக்காரு. சரி, குறித்த தேதியில ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகுமா அப்படிங்கிற இந்த சிக்கல் இருக்கு. பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பயம், இதை வந்து பெரிய பில்டப் எல்லாம் கொடுப்பாங்க, வெளியாகாது, பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்னு. இதே மாதிரி பராசக்தி படத்துக்கும் கொடுத்தாங்க, படம் வெளியாகாது, ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, கதையை வந்துட்டு இன்னொருத்தர் ராஜேந்திரனுடைய கதையை இவர் திருடி அப்படி இப்படி ஒரு வார்த்தையில சுதா கொங்கரா படம் பண்ணிட்டாங்க, அதனால அந்த கேஸ் முடியாது வைக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பண்ணாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன, இப்போ அது ஒட்டி இந்த படத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சான்றிதழ் யூஏ சான்றிதழ். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் இதெல்லாம் அது சொன்ன இந்த காட்சியெல்லாம் எடுத்துட்டோம், இந்த இதெல்லாம் அமைதிப்படுத்திட்டோம், அதுக்கு பிறகு இவங்க எதுக்கு மறு ஆய்வு செய்யணுங்கிறாங்க, அப்போ இது திட்டமிட்ட சதி அப்படின்னு ஒரு பக்கம் கிளப்புறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, எல்லா காலகட்டங்கள்லையுமே ஒரு படம் வெளியாகுது அப்படின்னா அது வெளியாகிறதுல சிக்கல் இருக்குன்னா யாரு மேலேயாவது பழியை தூக்கி போடுவாங்க. இது ரொம்ப யதார்த்தமா நடக்கிறது. இது எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து நடந்திருக்கு. எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றுவாலிபன் வர்றப்ப கலைஞர் தான் அது வந்து படம் வெளியாகிறதுல ஏகப்பட்ட சிக்கலை உண்டு பண்ணாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பண்ணாங்க. இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தணிக்கைத்துறை வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் கிடையாது, அது ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. அப்ப தணிக்கைத்துறைக்கு யாரு கொடுத்தாங்க, யாரு மனு கொடுத்தாங்க அப்படிங்கிற இந்த கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது திட்டமிட்டு பண்ணப்படுறதா அப்படின்னா அவங்களே திட்டமிட்டு பண்ணுவாங்க யாரா இருந்தாலும். என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்க்க வைக்கிறதுல பல வகையான யுக்திகள் இருக்கு. ஒன்று, இப்போ பாருங்களேன், முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கதாநாயகன் யாரு, கதாநாயகி யாரு, வில்லன் யாரு. கொஞ்சம் காலம் கழிச்சு கதாநாயகன் யாரு, கதாநாயகி யாரு, வில்லன் யாரு, இசையமைப்பாளர் யாரு. கொஞ்ச நாளும் கழிச்சு நம்ம மக்கள் இயக்குனர் யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அதையெல்லாம் தாண்டி சமீபத்துல ஒரு 7-8 வருஷத்துக்குள்ள என்ன அப்படின்னா, ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்குங்கிற அளவுக்கு நம்ம சொல்றோம். உங்களுக்கு சான்று வேணும்னா கூலி திரைப்படம் அப்படி வரிசையா இறக்குனாங்க. கூலியை தாண்டி அதுக்கு பிறகு இந்த ஆமா கூலியில தான் வரிசையா ஒவ்வொரு ஆளா கடைசியில வந்து சம்மந்தம் இல்லாத ஆளா வந்துச்சு. ஏன் வச்சாங்கன்னு நமக்கே தெரியாது. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ரசிகர்கள் கொஞ்சம் பார்க்கட்டும், இவங்க ரசிகர்கள் கொஞ்சம் பார்க்கட்டும், இவங்க ரசிகர்கள் கொஞ்சம் பார்க்கட்டும், அப்ப ஒரு ரசிகருக்கு 1000 1 லட்சம் பேர் அப்படின்னா இப்படி கணக்கு வருமே அப்படின்லாம் இப்போ யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட கால திட்டத்துக்கு படத்தை எடுத்து அந்த படத்தை ஒரு 100 நாள் 200 நாள் 300 நாள் ஒன்னதெல்லாம் தாண்டி 5 நாளுக்குள்ள மொத்தமா போட்டு மொத்தமா எடுத்துடணும். அதாவது அரிச்சு ஒரே நேரத்தில் எடுத்துடணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய பட உலகத்துடைய கணக்கு. அப்போ என்ன அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் மொத்தமா எடுத்து முடிச்சுட்டு போயிடணும். அதே நேரத்தில் இந்த படத்தை ஓட வைக்க முன்னாடி ஒரு சில வேலைகள் பார்ப்பாங்க. நீங்க ஒரு 80களில் பிறந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கமல் படம் அப்படின்னா கிசு கிசுக்கல்ல கமல்ஹாசன் உதட்டை கடித்தார், கதாநாயகி உதட்டை கடித்தார்னு இவங்களே போட்டுருவாங்க. நீங்க பத்திரிகைகள் அப்படி வரப்ப வர வர பல பேருக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காட்சி உதட்டை கடிக்கிற காட்சி தானே, அப்போ எப்படியும் படத்தை பார்த்துடணும். அது ஒரு செட்டு டிக்கெட் எடுத்திருப்போம், முண்டி அடிச்சு ஏறி கிழி மிதிச்சு கிதிச்சு பல வேற சட்டையெல்லாம் கிழிச்சு போய் பார்ப்பாங்க. இது என்ன அப்படின்னா, இது ஒரு வகையான உத்தி. என்னன்னு சொல்ல போனா பல கதாநாயகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கிசுகிசுக்குன்னு தனியா ஒரு மேனேஜர் வச்சிருப்பாங்களா. என்ன வேலை அப்படின்னா, ஏன்னா அந்த கிசுகிசு வர்ற வரைக்கும் தான் அந்த கதாநாயகி அந்த ஃபீல்டுல உயரத்துல இருக்காங்க அப்படின்னு பேரு. அந்த வகை தான் இப்போ வந்துட்டு இதுல பிரச்சனை இருக்கு, இதுல பிரச்சனை இருக்கு, இதுல பிரச்சனை இருக்கு, இதுல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது. இன்னொன்னு, எதுக்கு இதை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இந்த ட்ரெய்லர் வெளியாகினப்ப இந்த ஏகப்பட்ட கொட்டுகளை வாங்கினுச்சு அந்த ட்ரெய்லர். முழுக்க முழுக்க இது பகவந்த் கேசரிப்பா, இது படம் ஓடுமாய்யா, இதுக்கு பேர் ஏயா தேவையில்லாம வேலையை பார்த்தீங்க, இது பேசாம பகவந்த் கேசரியே நீங்க வந்து தமிழ்நாட்டில் டப் பண்ணி போட்டு போயிருக்கலாமே அப்படின்னு. கிட்டத்தட்ட vijay அது மாதிரி தான் இருந்தார். ஒரு கோடாரி, இந்த கரட்டி மாற்ற கோடாலி ஒன்று நான் உலகத்திலே பார்த்தது அந்த கோடாரியை நம்ம அவர் நாக்கால வேற நக்கு நக்கிக்கிட்டு வேற வந்தார் vijay. அதே மாதிரி முழுக்க முழுக்க அந்த காட்சி அமைப்பெல்லாம் அப்படியே இருந்தப்ப அந்த படத்துக்கு ஏகப்பட்ட இது படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற இந்த பிரச்சனை வந்துச்சு. இப்போ என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னு, இந்த படத்தை எப்படி தூக்கி நிப்பாட்டுறது? Vijayக்கு வேற கடைசி படம், அப்ப கடைசி கடைசின்னு ஒரு மாசம் காட்டணும்ல, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, அடுத்து படத்துக்கு நெருக்கடி வந்தது மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு இப்போ வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, இவங்க சொன்னா ஒன்றிய அரசாங்கம் கேட்க போகுது, அதுல ஒன்றும் பெரிய அதெல்லாம் கிடையாது. இவங்களால அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு இவங்க கேட்பாங்க அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு இருக்கிறப்ப இது ஒன்று வேணா உடனே சொல்லி முடிச்சிடலாம். இன்னொன்று, படம் ஒரு நாள் மாற்றி ரிலீஸ் ஆகிறதுல ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் நடந்துட போறது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த படத்துக்கு இவ்வளவு வீக்காக கிடக்கப்ப அந்த படம் என்ன செய்யறது அப்படின்னா, அடுத்து ஒரு விஷயத்தை கிளப்பி இந்த வேலையை பார்த்துருக்காங்க. நீங்கள் மலேசியாவில் போய் இந்த படம் செல்ஃப் எடுக்கல, அதுக்கு பிறகு ட்ரெய்லர் ஓடி ட்ரெய்லர் போன பிறகு படம் சுத்தமாக செல்ஃப் எடுக்கல. அப்போ என்ன செய்யறது அடுத்த வேலை, சரி படத்துல வந்து கான்ட்ரவர்சியை கிளப்பி விடு அப்படிங்கிறதா. இப்போ என்னென்ன வச்செல்லாம் ஒரு படத்தை ஓட்ட வேண்டியிருக்கு பாருங்க. நல்ல கதையம்சமா அதை பத்தி இவ்வளவு கோடி போட்டவங்க ஒரு நல்ல கதையம்சமானு யோசிக்கல. ஒரு சொந்த கதை கிடைக்காம இவ்வளவோ கதைகள் கிடைக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு இயக்குனர் தினத்தந்தியில தினமும் தினத்தந்தி பார்த்துட்டு அதுல வரக்கூடிய செய்திகளை நீங்க பதிஞ்சுக்கிட்டு அந்த செய்தியுடைய உண்மைத்தன்மையை தேடி போனீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 கதை கிடைக்கும்.
வெறும் தினத்தந்தியில எத்தனையோ நாவல்கள் வருது, எத்தனையோ விஷயங்கள் வருது. அதையெல்லாம் படிக்காம கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒண்ணு அதை என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க ஒரு பன்னாட்டு கணக்கில் இருக்கணும், நிறையா ஏரோப்ளேன் வரணும், அதே மாதிரி நிறைய எக்கச்சக்கமா ஒரு 10,000 பேர் அடிச்சு எங்கே இது மாதிரி பண்றாங்கன்னு நமக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு 10,000 பேர் மொத்தமா சேர்ந்து தாக்கணும், கப்பலை வெடிவெத்து வச்சு தகர்க்கணும், அப்புறம் வந்து இந்தியாவுக்கும் வேற நாட்டுக்கும் பிரச்சனை இருக்கிறதா இந்த கதாநாயகன் ஒரு ஆளா போய் எல்லாத்தையும் சரி பண்ணணும். காலம் கடந்து இப்போ யோசிக்கிறாங்க. எங்க ஒரு கோடாலியை தூக்கிக்கிட்டு வேலை மணக்கட்டு கோடாலி எவனாவது விறகு வெட்டுற ஆளுகளே இப்போ கூட பெரிய கொடுமையை யோசிச்சு பாருங்களேன். விறகு வெட்டுற ஆட்களே இப்போ கோடாரி வச்சுக்கிறது இல்லை. ஏன்? எல்லாமே மிஷினரி வாள், அந்த வாளை வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அறுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறான். கோடாரிக்கே வேலை இல்லாம போன இந்த காலகட்டத்தில் இவங்கள்ட்ட கோடாரியை கொடுத்து ஆளாளு தூக்கிட்டு அலைகிறாங்க. இதுக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் இறங்கலை அப்படிங்கிற இறங்கிருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் திட்டமிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால படம் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு நப்பாசையும் இருக்கு. இடையில 2 நாள் தான் நடுவுல இருக்கு, ஒரு இன்னும் சொல்ல போனா ஒரு நாள் தான் நடுவுல இருக்கு. படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற இந்த சிக்கலையும் உண்டு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா படத்தை குறிப்பிட்ட தேதிக்கு விட்டுருவாங்கிற 99.9% நம்பிக்கை நமக்கு இருக்கு. அந்த வகையில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.